அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 824 பெருக்கல் 275 இதை கால்குலேட் பண்ணோம்னா 226. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 276. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஆறாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்னைக்கு. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 254 இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 254 இதை கால்குலேட் பண்ணோம்னா 145 796. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 145 நோட் பண்ணிக்கிறோம். 145. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 542. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 542 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 137 668. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 137 நோட் பண்ணிக்கிறோம். 137. அடுத்து பார்த்தீங்கன்னா 555 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 555 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 140 970. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 140 நோட் பண்ணிக்கிறோம். 140 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 99. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 0 99 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 99 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 251 46. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 251 நோட் பண்ணிக்கிறோம். 251. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 65. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 0 65 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 65 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 165 10. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 165 நோட் பண்ணிக்கிறோம். 165. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 210. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 210 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 254 இதை கால்குலேட் பண்ணோம்னா 533 40. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 533 நோட் பண்ணிக்கிறேன். 533. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 637. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 637 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 637 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 161 798. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 161 நோட் பண்ணிக்கிறோம். 161. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும். 176. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 176 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 176 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 447 04. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 447 நோட் பண்ணிக்கிறோம். 447. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். 754. ஏழாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு.
754 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 754 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 191 516. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 191 நோட் பண்ணிக்கிறோம். 191 9ஆம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 950 9ஆம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 950 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 950 பெருக்கல் 254 இதை கால்குலேட் பண்ணோம்னா 241 300. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 241 நோட் பண்ணிக்கிறோம். 241. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் 251. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 251 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 251 பெருக்கல் 254 இதை கால்குலேட் பண்ணோம்னா 637 54. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 637 நோட் பண்ணிக்கிறோம். 637. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 380. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 380 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 380 பெருக்கல் 254 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 965 20. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 965 நோட் பண்ணிக்கிறோம். 965. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் 639. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 639 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 639 பெருக்கல் 254 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 162 306. இதில் முதல் கிராம் நம்பர் 162 நோட் பண்ணிக்கிறோம். 162. அடுத்து பார்த்தீங்கன்னா 494 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 494 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 125 476. இதில் முதல் கிராம் நம்பர் 125 நோட் பண்ணிக்கிறோம். 125. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 885. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 885 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 885 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 224 790. இதில் முதல் கிராம் நம்பர் 224 நோட் பண்ணிக்கிறோம். 224. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் 824. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் நாலாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. அதாவது பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 824 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 824 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 209 296. இதில் முதல் கிராம் நம்பர் 209 நோட் பண்ணிக்கிறோம். 209. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 276. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 276 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 276 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 701 04. இதில் முதல் கிராம் நம்பர் 701 நோட் பண்ணிக்கிறோம். 701. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 28/6/2024 நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 29ஆம் தேதி கர்னியா 660வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து 9 நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து 11 நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து 15 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு வாரமாயிரும். மூணாம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து 3 நாள் ஆச்சு. அது நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து 15 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து 14 நாள் ஆச்சு, இன்னொரு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரமாயிரு. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து 12 நாள் ஆச்சு, அதாவது 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். ஆறாம் நம்பர் சி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து ஏழாம் நம்பர் சி போல் வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 22 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 8 நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. எட்டாம் நம்பர் சி போல் வந்து ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரமாக ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 12 நாள் ஆச்சு, இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 21 நாள் ஆச்சு, இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 5 நாள் ஆச்சு, இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கான வின்னிங் நம்பர் 276. நேற்று பி போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க, இன்றைக்கி பார்த்தோம்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது, அஞ்சாம் நம்பர் 0. பி போர்டில் பார்த்தோம்னா நாலாம் நம்பர் ஆறாம் நம்பர் 0, இந்த 3 நம்பர்லேருந்து வின்னிங்களா நண்பா. சி போர்டில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பர்லேருந்து வின்னிங்களா நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரல, இல்லைன்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.